Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ பல பிரச்சனை தான் சொல்கிறாங்க. இரட்டை இலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு சம்மந்தமே இல்லை, இனி ஓபிஎஸ்னால் மீண்டே வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குன்ற மாதிரி தான் எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. இப்போ இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிக்கெட் தான் முடிவு எடுக்கணும். இந்த பொதுக்குழுவில் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு 10 முன்னாள் அமைச்சர் தான் பேச விட்டார். பத்திரிகையாளர்கள்லாம் உள்ளே விடவே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா செயற்குழு உறுப்பினர்கள் பார்த்திங்கன்னா 150 பேர் தான் வந்திருந்ததா சொல்கிறாங்க. பட் 300 பேர் 350 பேர் இருக்குன்னு இருக்காங்க. பட் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா எடப்பாடியோட ஆதரவாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை உருவாயிருக்குன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி வெறும் பவுன்சர்களை நம்பி பார்த்திங்கன்னா களமிறங்கியிருக்காரு. அதிமுகவில் ஏகப்பட்ட நிர்வாகிகள் இருந்தும் அவங்கள நம்பவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா பவுன்சர்கள் போன வாட்டியே பவுன்சர்கள் வந்தாங்க, ஆனால் எடப்பாடி சுற்றி தான் இருந்தாங்க. இந்த வாட்டி பொதுக்குழு ஃபுல்லாமே பவுன்சர்கள் தான். ஸோ நம்மளுக்கு தெரியும் அன்வர் ராஜா யாருன்னே தெரியும், அதிமுகவில் முக்கியமான புள்ளி. அவரே பார்த்திங்கன்னா இன்விடேஷன் கொடுத்தா தான் உள்ளே விடுவேன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பவுன்சர்கள்லாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதிமுக கட்சின்ற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா பொதுக்குழு அம்மா இருக்கும்போது எப்படி நடக்கும், கட்டுப்பாடாக நடக்கும். இப்போ பெரிய லெவலில் அப்படி நடந்த மாதிரி தெரில. 2026 நாங்கள் ஜெயிப்போம், 2026 ஜெயிப்போன்ற மாதிரி தான் சொல்லிகிட்ருக்காங்க. 2026 ஜெயிக்கணும்னா அதுக்கு முன்னோட்டமாக நம்ம எம்பி எலெக்ஷனில் ஓரளவுக்கு வேலை பார்த்து ஜெயிச்சிருக்கணும். ஆனால் அங்கேயும் பார்த்திங்கன்னா வேலை பார்க்கல. உட்கட்சியிலையும் ஏகப்பட்ட பிரச்சனை. கள ஆய்வில் பார்த்திங்கன்னா எதுக்கு பஞ்சாயத்து வருது, சண்டை வருது, கை கலப்பு வருது. ஸோ இதெல்லாம் யோசிக்கவே இல்லை. கைகலப்பில் ஈடுபட்டவங்க யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் பார்த்திங்கன்னா தப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பார்த்திங்கன்னா விளக்கம் கேட்டிருக்கணும். அந்த மாதிரி எதுவுமே கேட்கவே இல்லை. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கட்சியினர் மத்தியில் கொதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. கேட்டால் விஜய் கூட்டணி வந்தால் நாங்கள் ஜெயிச்சிருவோம், விஜய் வந்தால் தான் ஜெயிப்பீங்க, அப்போ அதிமுக ஜெயிக்காது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ திமுக எதிராக பார்த்திங்கன்னா தீர்மானம் மொத்தத்துக்கு இந்த பொதுக்குழு பெரிய பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா கை கொடுக்கல, இது ஃப்ளாப்பான பொதுக்குழு தான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.